வணக்கம், ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் பிஸ்மி காலின்ஸ். தலைப்புச் செய்திகள். நாட்டின் தொழில்நுட்ப வளர்ச்சியில் படைப்பாற்றல் திறன்மிகு இளையோரின் பங்கு இன்றியமையாதது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். வேளாண் உத்தரவாத திட்டம் விவசாயத்தில் உள்ள இடைவெளியை களைவதாக மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். மேட்டூர் அணை பாசனத்திற்காக இன்று திறக்கப்பட்டது. தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியமாக டெல்டா மாவட்டங்கள் திகழ்கிறது என முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். ஸ்டட்கார்ட் ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் காலிறுதியில் ரோஹன் போபண்ணா சாண்டர் கில் இணை இன்று களமிறங்குகிறது. இனி விரிவான செய்திகள். நாட்டில் பெருகி வரும் தொழில்நுட்ப வளர்ச்சியில் படைப்பாற்றல் திறன்மிகு இளையோரின் பங்கு இன்றியமையாதது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டியுள்ளார். மைகவ் இந்தியா சமூக வலைதள பதிவுகளுக்கு பதிலளித்துள்ள பிரதமர், நம் நாடு சுயசார்பு பாரத பாதையில் முன்னேறி சென்று கொண்டிருப்பதாக கூறினார். திறன்களை மேம்படுத்தி ஆளுமை பெற இளையோரை டிஜிட்டல் இந்தியா வழிகோலியதாக எடுத்துரைத்த பிரதமர், இதன் மூலம் கடந்த பதினோரு ஆண்டுகளில் உலகளாவிய தொழில்நுட்பத்தின் ஆற்றல் மையமாக இந்தியா உருவெடுத்துள்ளது என்றார். நவீன தொழில்நுட்பங்கள் எண்ணற்ற பயன்களை மக்களுக்கு வழங்கியிருப்பதாக அவர் கூறினார். தொழில்நுட்ப பெருக்கத்தால் சேவை விநியோகமும் வெளிப்படைத்தன்மையும் உறுதி செய்யப்பட்டு ஏழை எளிய மக்களின் வாழ்க்கையில் ஆளுமை கொண்டுவரப்பட்டதாக பிரதமர் எடுத்துரைத்தார். தொலைதூர கிராமங்களிலும் இணையதள சேவை முதல் டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள் நடைபெறுவதை எடுத்துரைத்த அவர், இந்த மாபெரும் மாற்றங்கள் நம் நாட்டை உலக அளவில் முன்னெடுத்துச் சென்றுள்ளதாக கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சியில் தொழில்நுட்பத்தால் வர்த்தகத்துறை மேம்பட்டுள்ளதோடு டிஜிட்டல் பொருளாதாரம் உயர்ந்ததாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். கல்வி, வர்த்தகம், மருத்துவம் உட்பட அனைத்து துறைகளிலும் டிஜிட்டல் புரட்சி ஏற்பட்டதாக தமது சமூக வலைதள பதிவில் அவர் குறிப்பிட்டார். நாட்டில் கடந்த பத்து ஆண்டுகளில் நேரடி பண பரிவர்த்தனை முறை தொன்னூறு மடங்கு அதிகரித்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஏழாயிரம் கோடிக்கும் அதிகமாக இருந்த நேரடி பண பரிவர்த்தனை சென்ற நிதியாண்டில் ஆறு புள்ளி எட்டு மூன்று லட்சம் கோடியாக அதிகரித்துள்ளது என்று தமது சமூக வலைதள பதிவில் அமைச்சர் கூறியுள்ளார். ஆண்டொன்றிற்கு பதினெட்டாயிரத்து அறுநூறு கோடி பரிவர்த்தனைகள் கையாளப்படுவதாகவும் திருமதி நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்டார். இந்நிலையில் யூபிஐ டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகளில் வர்த்தகர்களுக்கு கட்டணம் விதிக்கப்படுவதாக வெளியான செய்தி தவறானது என மத்திய நிதியமைச்சகம் தெளிவுபடுத்தியுள்ளது. சர்வதேச யோகா தினமான வரும் இருபத்தி ஓராம் தேதி ஒரு லட்சத்திற்கும் அதிகமான யோகா நிகழ்வுகள் காலை ஆறரை மணிக்கு தொடங்கி ஒரு மணி நேரம் நடைபெறும் என்று மத்திய ஆயுஷ் இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் தெரிவித்துள்ளார். ஒரே பூமி ஒரே சுகாதாரம் என்ற கருப்பொருளுடன் இந்த ஆண்டு கொண்டாடப்படும் யோகா தினத்தின் முக்கிய நிகழ்வாக ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்பார் என்றார். ஆகாஷ்வாணி செய்தி பிரிவிற்கு அவர் வழங்கிய சிறப்பு பேட்டியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு யோகா கலையை முன்னெடுத்துச் சென்று இந்தியாவிலும் உலக நாடுகளிலும் நலவாழ்விற்கு யோக கலையை பிரபலப்படுத்தியதாக எடுத்துரைத்தார்.
வேளாண் உத்தரவாத திட்டம் ஆராய்ச்சி மற்றும் அடித்தட்டு விவசாயத்திற்கு இடையிலான இடைவெளியை களைவதாக மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். விக்சித் கிருஷி சங்கல்ப் அபியான் இயக்கம் இன்றுடன் நிறைவடைவதை ஒட்டி குஜராத் மாநிலம் பர்தோலியில் இன்று விவசாயிகளிடையே அவர் உரையாற்றினார். இந்த இடைவெளி களையப்படுவதால் லாபகரமான ஏற்றுமதி தரத்திற்கு உகந்த நிலையான வேளாண் துறை உருவாகும் என்று நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். விவசாயிகளின் குறைகளை அறிந்து கொள்வதோடு அவர்களுக்கு தொழில்நுட்ப விளக்கங்களை அளிக்க இந்த இயக்கம் வழிகோலியதாக அவர் தெரிவித்தார். இதன் மூலம் வேளாண் உற்பத்தி அதிகரித்து விவசாயிகளின் வருவாய் பெருக்கத்தோடு நிலையான லாபகரமான வேளாண் நிலைப்பாடுகளை நடைமுறைப்படுத்த வகை செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் கூறினார். இதனிடையே கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விக்சித் கிருஷி சங்கல்ப் அபியான் இயக்கம் மூலம் விவசாயிகளுக்கு காப்பீடு திட்டம், மண்வள அட்டை, மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பம் உள்ளிட்டவை குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டதாக விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர்.
மண் வளத்தை வந்து எப்படி பாதுகாக்கணும், மண்வள பரிசோதனை எப்படி பண்ணணும், அதை வந்து விவசாயிகளுக்கு நேரடியாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது.
இன்னைக்கு வந்து நாங்கள் மத்திய அரசுடைய திட்டங்கள், மாநில அரசுடைய திட்டங்கள், ஸோ இதுவும் இல்லாமல் தொழில்நுட்பங்கள், நிறைய மண்வளம் தொழில்நுட்பங்கள், நீர் மேலாண்மை தொழில்நுட்பங்கள், அது குறித்த செயல் விளக்கங்கள் எல்லாமே இன்னைக்கு செஞ்சு காட்டணும்.
மத்திய அரசின் பதினோரு ஆண்டு காலம் சிறப்பு செய்தி தொகுப்பு. நாட்டில் கடந்த பதினோரு ஆண்டு ஆட்சியில் டிஜிட்டல் ஆளுமை நல்லாட்சி உள்ளடக்கத்தில் மின்னணு தொழில்நுட்பத்தின் பங்கு குறித்து இன்று இடம்பெறுகிறது. கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேல் உள்ளடக்கிய வளர்ச்சி மற்றும் இலகுவான வாழ்க்கை முறைக்கு தொழில்நுட்ப சேவைகளை மத்திய அரசு நடைமுறைப்படுத்தியுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் வரை ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தேழு கோடி மின்னணு பரிவர்த்தனைகள் மூலம் இருபத்தைந்து லட்சம் கோடி ரூபாய் பண பரிவர்த்தனை நிகழ்த்தப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகம், சிங்கப்பூர், பூட்டான், நேபாளம், இலங்கை, பிரான்ஸ், மொரீஷியஸ் நாடுகளிலும் யூபிஐ பண பரிவர்த்தனை நடைபெறுவதன் மூலம் இந்தியா முன்னோடி நாடாக உருவெடுத்துள்ளது. நாட்டில் இரண்டு லட்சத்து பதினெட்டாயிரத்திற்கும் அதிகமான கிராம பஞ்சாயத்துகளில் பாரத் நெட் திட்டத்தின் மூலம் இணையதள வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஆதாருடன் கூடிய நேரடி பண பரிவர்த்தனை திட்டத்தால் வெளிப்படைத்தன்மை அதிகரித்து மக்கள் உரிய பயன்களை பெறுகின்றனர். மின்னணு தொழில்நுட்பம் நாட்டின் அனைத்து பகுதிகளையும் இணைத்திருப்பதோடு மக்களின் வாழ்க்கை பண பரிவர்த்தனை முறைகளையும் மாற்றியமைத்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காவது இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான நரேந்திர மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியமாக டெல்டா மாவட்டங்கள் திகழ்கிறது என முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டத்தில் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்பில் புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்ததோடு ஒரு லட்சம் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், ஒரு குவிண்டாலுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் நெல் கொள்முதல் விலை உயர்த்தி வழங்கப்படும் என அறிவித்தார். சேலம் மாநகராட்சியில் நூறு கோடி ரூபாய் மதிப்பில் சாலைகள் மேம்பாடு பாலப்பணிகள் மேற்கொள்ளப்படும் உள்ளிட்ட ஆறு புதிய அறிவிப்புகளை முதலமைச்சர் வெளியிட்டார்.
சேலம் மாநகராட்சி பகுதிகளில் நூறு கோடி ரூபாய் செலவுல சாலைகள் மேம்பாடு, போதிய கழிவுநீர் கால்வாய்கள் மற்றும் சிறு பாலங்கள் போன்ற பணிகள் மேற்கொள்ளப்படும். செவ்வாய்ப்பேட்டையில் இருக்கக்கூடிய தினசரி சந்தை ஒன்பது கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும். மேட்டூர் மற்றும் நரசிங்கபுரத்தில் புதிய நகராட்சி அலுவலக கட்டடங்கள் கட்டப்படும். தாரமங்கலம் நகராட்சியில பதினெட்டு கோடி ரூபாய் செலவுல, இடைப்பாடி நகராட்சியில் ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலையும், ஆத்தூர்ல அஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலையும் புதிய குடிநீர் திட்டப் பணிகள் மேற்கொள்ளப்படும்.
முன்னதாக மேட்டூர் அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்காக முதலமைச்சர் இன்று தண்ணீர் திறந்து வைத்தார். இதுகுறித்து எமது சேலம் செய்தியாளர்.
கடந்த இருநூற்றி முப்பத்தி நான்கு நாட்களுக்கு மேலாக மேட்டூர் அணை நீர்மட்டம் நூறு அடிக்கு மேல் தொடர்ந்து நீடித்து வருகிறது. மேட்டூர் அணையின் தற்போதைய நீர்மட்டம் நூற்றி பதினைந்து அடியாக உள்ள நிலையில் வழக்கமான நடைமுறைப்படி மேட்டூர் அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்காக இன்று முதல் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்காக தொண்ணூத்தி இரண்டாவது ஆண்டாக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த நீர் அடுத்த சில தினங்களில் கல்லணையை சென்றடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேட்டூரிலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்பட்ட தண்ணீர் கடைமடை செல்லும் வகையில் தூர்வாரும் பணிகள் முழுமையாக நிறைவடைந்துள்ளது என்று மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு தெரிவித்துள்ளார். திருச்சியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதன் மூலம் ஆறு லட்சம் ஏக்கர் நிலப்பரப்பில் குறுவை சாகுபடி மேற்கொள்ளப்படும் என்றார். தமிழக பள்ளி கல்லூரிகளில் ராகிங்கை தடுக்க கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு சிறப்பு குழுவினர் நியமிக்கப்பட்டுள்ளதாக மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் தெரிவித்துள்ளார். தஞ்சையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உயர்கல்வியில் இடைநிற்றல் இல்லாமல் மாணாக்கர் கல்வியை தொடர தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் கூறினார். உலக குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி மாநில தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு சி வி கணேசன் சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலக வளாகத்தில் விழிப்புணர்வு மனித சங்கிலி பேரணியை இன்று தொடங்கி வைத்தார். திருப்பத்தூர், தூத்துக்குடி, தருமபுரி, திருப்பூர், ராணிப்பேட்டை, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களில் குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தின உறுதிமொழி அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தலைமையில் இன்று ஏற்கப்பட்டது. கையெழுத்து இயக்கமும் தொடங்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டத்தில் சிறப்பு கால்நடை சுகாதார விழிப்புணர்வு முகாம்களை மாநில கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு பெரிய கருப்பன் சிவபுரிப்பட்டி கிராமத்தில் இன்று தொடங்கி வைத்தார். அரியலூர் மாவட்டத்தில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர வைப்பறையை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரத்தினசாமி அனைத்து அரசியல் கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில் இன்று ஆய்வு செய்தார்.
தமிழ் மொழியின் தொன்மையை போற்றுவதிலும் தமிழகத்தின் வளர்ச்சிக்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடி அரசு உறுதி பூண்டுள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தமது சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் நடைபெறும் ஸ்டட்கார்ட் ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் காலிறுதியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா பெல்ஜியத்தின் சாண்டர் கில் இணை அமெரிக்காவின் டெய்லர் செக் குடியரசின் ஜிரி இணையை இன்று எதிர்கொள்கிறது. லண்டன் லார்ட்ஸில் நடைபெறும் உலக டெஸ்ட் கிரிக்கெட் சாம்பியன் பட்ட இறுதிப் போட்டியின் முதல் நாள் ஆட்ட நேர இறுதியில் தென்னாப்பிரிக்கா தனது முதல் இன்னிங்ஸில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு நாற்பத்தி மூன்று ரன் எடுத்திருந்தது. ஆஸ்திரேலியா தனது முதல் இன்னிங்ஸில் இருநூற்று பனிரெண்டு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இரண்டாம் நாள் ஆட்டம் இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு தொடர்ந்து நடைபெறும். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் தொழில்நுட்ப வளர்ச்சியில் படைப்பாற்றல் திறன்மிகு இளையோரின் பங்கு இன்றியமையாதது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். வேளாண் உத்தரவாத திட்டம் விவசாயத்தில் உள்ள இடைவெளியை களைவதாக மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். மேட்டூர் அணை பாசனத்திற்காக இன்று திறக்கப்பட்டது. தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியமாக டெல்டா மாவட்டங்கள் திகழ்கிறது என முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். ஸ்டட்கார்ட் ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் காலிறுதியில் ரோஹன் போபண்ணா சாண்டர் கில் இணை இன்று களமிறங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.